ஓகே, ஸோ இதை நம்ம வந்து கொடுக்க போகிற மருந்து பேர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், காட் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து 10 கிலோகிராமுக்கு 1 ml கொடுக்கணும். ஸோ நம்ம ஆடு வந்து 30 கிலோ அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 3 ml கொடுக்கணும். இந்த சிலிஞ்சர் பார்த்தீங்கன்னா 1 ml சிலிஞ்சர். இதில் 3 முறை கொடுத்தோம்னா பெரிய பொட்டாட்டுக்கு போதும். ஸோ வாங்க இப்போ நம்ம கொடுக்கலாம். சரி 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 சரி. ஸோ ரொம்ப ஈஸியாக கொடுக்கலாம். ஆட்டு வாய் இருக்குல்லையே, வாயில் இந்த சைடில் வச்சு மெதுவாக வச்சு ப்ரெஷ் பண்ணினோம்னா ஈஸியாக குடிச்சிடும். நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் காட்டுறேன் இப்போ. ஓகே, சரி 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 சரி. ஸோ இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த ஓரத்தில் இருக்குல்லையே, இப்படி அந்த லேசாக வச்சு இப்படி ப்ரெஷ் பண்ண தான் இது வந்து கடிக்குது சிலிஞ்சரை. ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து 2 மாதம் குட்டிக்கு தான் மருந்து கொடுக்க போகிறோம். இந்த பார்த்தீங்கன்னா இன்சுலின் கொடுக்குற இந்த சிலிஞ்சருக்கு வந்து எடுத்திருக்கேன். இதில் புல் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் அரைவாசி தான் அந்த குட்டி கொடுக்கணும். வாங்க போயிட்டு கொடுக்கலாம். கூப்பிட்டு பார்ப்போம் வருதான்ட்டு, இல்லாட்டிப்பா உள்ளுக்கு போக வரும். பா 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 த த த பா த த த த த த பா த த பா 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 த பா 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 ஆ ஆ ஆ இந்தா இந்தா வா. பால் போத்த கொடுக்குறதுக்குன்னா ஓடி வருவேன்.